ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது எரிமலை சிறகுகளில் இருந்து நான் உங்கள் தோழி கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அவசியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு ரொம்ப நாளாக மனசில் இருந்த ஒரு விஷயம், இன்றைக்கி அதை வந்து நான் பேசுகிறேன். இது வந்து படித்தவர்கள் மட்டுமே காணக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த விஷயம் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது புரியும். இல்லை நிறைய பேருக்கு வருத்தம் ஏற்படும். அதை பற்றி நான் கவலைப்பட முடியாது, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சமுதாயத்தில் நூறு பேர் வாழுறாங்கன்னா அதில் எத்தனை பேர் திருடர்கள், எத்தனை பேர் நல்லவர்கள் என்பதை வெகுவாக நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. சொசைட்டி அவ்வளோ மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நான் வந்து ஒரு முனைவர் பட்டம் வாங்கி இருக்கின்றேன். இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் மாதம் திருவள்ளூர் பல்கலைக்கழகம் வெள்ளூரில் இருக்கு இல்லைங்களா, அந்த பல்கலைக்கழகத்தில் நான் முனைவர் பட்டத்துக்கு பதிவு செய்தேன். டிசம்பரில் ரெண்டாயிரத்தி நான்கில் வந்து நான் டிசம்பரில் பதிவு செஞ்சேன்னு நினைக்கிறேன். ரொம்ப காலம் ஆயிடுச்சு இல்லையா? ஆனால் பல்கலைக்கழகத்தின் முதல் முனைவர் பட்ட பதிவு அப்படிங்கிறது என்னுடையது தான் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு மேடம் சொன்னது தான் எனக்கு தெரியும். இவங்க தான் நம்ம யூனிவர்சிட்டியோட ஃபஸ்ட்டு பிஹெச்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது நான் பல்கலைக்கழகத்துக்கு முத முத போகும்பொழுது இந்த கோட்டை வளாகத்துக்குள்ளார ஒரு சின்ன ஒரு சீமை ஓடு கொட்டா தான் இருந்துச்சு. அதில் ஒரு செக்யூரிட்டி, ஒரு டிஆர் டெப்டி ரிஜிஸ்ட்ரார் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதிக நண்பர்களோ வகுப்பறை எதுவுமே கிடையாது. ஒரு சேர், எது ஒரு ஒரு டேபிள், அதுக்கு ஒரு சேரு. இதுதான் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கினது. அதனால் வந்து நான் அப்போ வந்து அங்கே போனோன்னா, சார் இது யூனிவர்சிட்டியா, ஒரே ரூம் தான் இருக்குது அப்படின்னு நான் கேட்டேன். எல்லாமே வந்து இது இப்போதாம்மா இந்த பல்கலைக்கழகம் வந்து கருவறையில் இருக்கும் குழந்தை அப்படின்னு சொன்னார். அப்போ இருந்த டிஆர் அவங்க பேர் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, யூனிவர்சிட்டியெல்லாம் வந்து நான் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் இருந்தம்மா வந்து, அதனால் வந்து எனக்கு வந்து இன்னும் அந்த மார்க் லிஸ்ட்டு இது பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து தெரியல. திடீர்னு ஒரு யூனிவர்சிட்டி பிரித்து திடீர்னு ஒரு போஸ்டிங்கை போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து உங்களோட மார்க் லிஸ்ட்டோட ஜெராக்ஸ் காப்பி அதெல்லாம் வச்சுருந்தா கொடுங்கன்னாங்க. சார் நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து எல்லாமே அனுப்பிச்சி வைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய யூஜி, என்னோடய பிஜி, என்னோடய எம்ஃபில் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் போட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட எல்லாமே மார்க் லிஸ்ட்டுங்க எம்ஃபில் வரைக்கும் அந்த ஜெராக்ஸ் எல்லாம் நான் ஜெராக்ஸ் போட்டு யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிச்சி வச்சேன் வெள்ளூருக்கு. அப்போ வந்து அவர் சொன்னார், ஓ நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அதை பார்த்து நாங்கள் மாடல் பண்ணி நாங்கள் வந்து பிரிண்ட்டு எல்லாம் ரெடி பண்ணுவோம், தயார் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார்.
அது வந்து ஒரு பெருமையான விஷயமா நான் சொல்லுவேன். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நாம் வந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துக்கு நாம் வந்து முதல் முதல்ல ஒரு ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி மதிப்பெண் பட்டியலுக்காக நாம் அனுப்புகிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அந்த விஷயத்தை இங்கே நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். வீடியோ கொஞ்சம் லாங்காக போனாலும் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு பாருங்கள். படித்தவர்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான காணொளி இது. எதனால் இன்றைக்கி இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன்னு சொன்னால், நான் வந்து யூடியூப் சேனல் அப்படிங்கிறத ஒரு நியூ கம்மர் நான். ஸோ எனக்கு வந்து சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் தெரியாது. எல்லாரும் இந்த பாட்டோட வீடியோ போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நாமளும் சரியாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக ஒரு நண்பர்கிட்ட இன்னும் ஒரு ஃபோனை வாங்கி ஒரு சாங் ஒளிபரப்பி அந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு ஸ்லிப்பு பப்பு ஒரு ஷார்ட் ஏற்றுனாக்கா அதை வந்து ஏற்றுக்கலை. ஏன்னு கேட்டாக்கா அந்த பிளாக்லன்னு வருது. என்னன்னு கேட்டாக்கா காப்பிரைட் அப்படின்னு ஒன்று வருது. ஒரு பாடலாசிரியர் அப்படிங்கிற ஒரு சார் ஒரு பாடலை எழுதி முடிச்சிடுறாங்க, அதுக்கு ஒரு சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க, அந்த பாடல் வெளி வந்துடுது, அந்த பாடல் அந்த ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்க, அந்த திரைப்படம் வெற்றிகரமாக சம்பாரிச்சிடுது, அதுலையும் எல்லாம் ஷேர் பண்ணி முடிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த பாட்டால் நிறைய சம்பாதிச்சதுக்கு அப்புறம் கூட அந்த பாடலுக்கு தான் தான் காப்பிரைட்டு, அந்த பாடலை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. நிறைய வழக்கு பதிவுகள்லாம் வந்திருக்கு. பாலசுப்ரமணியம் பாடகர் அவர்களுக்கும் இளையராஜா சார் அவர்களுக்கும் கேஸ்லாம் நடந்திருக்கு. இந்த காப்பி ரைட்டு சம்மந்தமாக என்னுடைய பாடல்களை நீங்கள் பாடக்கூடாது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு, எல்லாருக்கும் தெரியும். சரி, ஒரு சாதாரண திரைப்பாடலுக்கு இந்த நிலை என்றால் இன்று முனைவர் பட்ட ஆய்வேடுகள் எல்லாம் என்ன செய்யப்படுகிறது, திருடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம் சார். ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு பல்கலைக்கழகத்தோட ஒரு அவார்டான ஒரு முனைவர் பட்டம் அந்த பிஹெச்டி தீசிஸை அப்படியே திருடிக்கிட்டு வந்து சார் அப்படியே வேற ஒரு யூனிவர்சிட்டியில் கொடுத்து அப்படியே பிஹெச்டி வாங்குறாங்க. இதுக்கு மூணு நாலு லட்சம் லஞ்சம் கைமாறுது. இந்த லஞ்சத்தை வாங்கிட்டு எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. எல்லாரும் அதுக்கும் முனைவர் பட்டம் கொடுக்குறாங்க. உதாரணமாக நான் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு செய்தி சொல்லணும்னு சொன்னாக்கா சார், எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பணியாற்றிய ஒரு ராமதாஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியில் எனக்கு கீழே ஒரு பேராசிரியை பணியாற்றினாங்க. அவர் உங்களுடைய கணவர் வந்து ஒரு ஹைகோர்ட்டு லாயரு. அவர் என்ன, இவங்க மேடம் வந்து வேலைக்கு வந்துடுவாங்க, குடும்பம் பார்க்குறாங்க, வேலைக்கு வந்துடுவாங்க. அவங்க கணவர் என்ன செய்வார், தஞ்சாவூர் அடிக்கடி போவார். போயிட்டு அங்கே தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில், தமிழ் பல்கலைக்கழகத்தில் சங்க இலக்கியத்தில் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு ஆய்வேடு, அந்த ஆய்வேட்டை வந்து சார் அப்படியே டோட்டலாக ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டார். ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தால் அதை இங்கே உட்காந்து அதை திரும்பி அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே ஏற்றி அதில் அந்த பேஜெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு செட்டிங் மாற்றிட்டு ஒரு சிற்சில மாற்றங்களை மட்டும் மாற்றி அதை ஆய்வேடாக திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் சப்மிட் பண்ணிட்டார். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அது ஓராண்டு காலம் கழித்து வாய்மொழி தேர்வு கொளஞ்சியபுரம் அரசு கலைக்கல்லூரியில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடக்குது.
இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் கல்வியாண்டில் இந்த வாய்மொழி தேர்வு நடக்கும் பொழுது சங்க இலக்கியத்தில் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த வாய்மொழி தேர்வு நடக்கும் பொழுது அந்த நெறியாளர் என்ன செய்கிறார்னா கொண்டு வந்து அந்த ஆய்வேட்டையே வச்சுட்டாரு. இவங்க மட்டும்தான் ஜெராக்ஸ் எடுப்பாங்களா? அவங்க ஜெராக்ஸ் எடுக்க மாட்டாங்களா? அவர் என்ன செய்கிறாரு, அந்த இன்னொருத்தர் வந்து அதே கல்லூரியில் துறைத் தலைவராக இருக்கார் அப்போது கருணாநிதி அப்படின்றவங்க. அவங்க என்ன செஞ்சுறாங்க சார், கொண்டு வந்து இந்த ஆய்வேடு ஏற்கனவே தஞ்சை பல்கலைக்கழகத்தில் இருந்திருக்கு, ஆய்வேடாக அரங்கேறி இருக்குது, இந்த ஆய்வேடு இதுதான் சொல்லி கொண்டு வந்து டேபிளில் வாய்மொழி தேர்வு மேடையில் வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பிரேக் கொடுக்குறாங்க சார். மேடையெல்லாம் விலகி போயிடுறாங்க. விலகி போனதுக்கப்புறம் திரும்பி வந்து அதே ஆய் ஆய்வேட்டுக்கு முனைவர் பட்டத்தை டிக்ளேர் பண்ணிடுறாங்க. எப்படி டிக்ளேர் பண்ணுறாங்க? டூ லேக்ஸ் பணம் கைமாறுது. இன்றைக்கி முனைவர் பட்டம்னு சொன்னாலே மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் லஞ்சம் கொடுத்தாதான் முடிக்க முடியுது. சரி, அவங்க முடிச்சிட்டாங்க. சரி, யூனிவர்சிட்டி என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்துலேயே எல்லா பல்கலைக்கழகங்களும் எல்லா தன்னுடைய முனைவர் பட்டங்களையும் ஃப்ளம்மரிங் போடணும், உண்மையை ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி ஃப்ளம்மரிங் போட்டாக்கா எந்த ஆய்வேடு முதலில் சமர்ப்பிக்கப்பட்டதோ அது மட்டும்தான் ஏற்றுக்கப்படும், மற்றதெல்லாம் தள்ளுபடி செய்யப்படும்னு சொன்னாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து அந்த ப்ராசஸ் இன்னும் ஏன் யூனிவர்சிட்டிங்கெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கு? ஏன் எல்லா பல்கலைக்கழகங்களும் தன்னுடைய ஆய்வுகளை, தன்னுடைய ஆய்வேட்டுகளை, தன்கிட்ட சமர்ப்பித்த ஆய்வேடுகளை ஏன் வந்து ஃப்ளம்மரிங் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கொடுக்கப்பட்டுள்ள முனைவர் பட்டங்களை எல்லாம் பல்கலைக்கழகங்கள் ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து தாழ்மையான ஒரு வேண்டுகோளை முன்வைத்து, ஆணித்தரமான ஒரு கருத்தையும் முன்வைத்து, உண்மையாக படித்து பிஹெச்டி வாங்கின எல்லாருக்கும் அதோட வலி என்ன, வருத்தம் என்ன, வேதனை என்ன அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? பொதுவாகவே முனைவர் பட்ட ஆய்வேடுங்கிறதே தமிழ் இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒன்றே ஒன்று பார்ப்போம். சங்க இலக்கியத்தில் இருக்கிற செய்தியை சொல்லணும்னா இலக்கியத்தில் உள்ள பாடலை தானே நம்ம சொல்கிறோம். அது தொடர்பாக உரையாசிரியர்கள் எழுதிய கருத்து, அது தொடர்பாக மற்றவங்களாம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, என்னென்ன ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க, என்னென்ன புத்தகங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் தானே நம்ம சொல்கிறோம் சார். அதனால் வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது? அதுவும் இந்த மாதிரி கிராமப்புற கல்லூரிகள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தனியார் அரசு கலை கல்லூரிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஒன்றுமே கண்டுக்கிறது இல்லை சார். அதனால் வந்து இந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், இந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம், இவங்கெல்லாம் வந்து சேர்த்து ஒரு ஃப்ளம்மரிங் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து இந்த எந்தெந்த ஆய்வேடுகள் எல்லாம் காப்பி அடிக்கப்பட்டதுங்கிற விஷயத்தை எல்லாரும் கண்டுபிடிக்கணும். ஒரு திருட்டுத்தனமான ஒரு போலியான வாழ்க்கையை வந்து இப்படிலாம் ஒரு பிஹெச்டி வாங்குறத விட நீங்கள்லாம் பிச்சை எடுத்து திங்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு எனக்கு ரொம்ப கோவம் வருதுங்க. ஃபுல்லாக சொசைட்டி பூரா திருட்டுத்தனம்னா என்ன செய்யறது சொல்லுங்கள்? உண்மையாக படிக்கிறவங்களுக்கு மதிப்பில்லாத போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பல்கலைக்கழகங்களின் காதுகளை இந்த விஷயம் எட்டும் வரை பகிருங்கள் நேயர்களே. நன்றி.